அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திருப்பூர் தேவிமணியின் நேரடி திருமண பதிவு மூலம் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கல்யாணம் உறுதி ஆயிடுச்சு. இல்லை கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு பத்திரிக்கையோடு தான் காட்டணும்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதே மாதிரி இந்த வாரம் வெள்ளிக்கிழமை மேரேஜ் ஆகுதுங்க. நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் குரூப்பில் வந்து ஜாதகம் பதிவிடுறதுனாலையோ இல்லை போய் அங்கங்கே நீங்கள் இது பண்ணுறதுனாலையோ கண்டிப்பாக திருமணம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் உறுதி செய்யப்படாது. அமையிறவங்களுக்கும் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இறையருள் ஆசீர்வாதத்தால் டக்கு டக்குன்னு அமையுது. இங்கே அமையாத பேரண்ட்டுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், அனைத்து சமுதாய வரன்களும் இங்கு பதிவு செய்யப்படுகிறதுங்க. முழுக்க முழுக்க நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவை மனப்பான்மையோடு மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கேங்க. இது வந்து என்னென்னா, நான் இங்கே பதிவு செய்கிறது மட்டும் இல்லை, நம்மளுடைய யூடியூப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்தியாவிலேயே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு திருமண பதிவுக்கு வந்து நேரடியாக லைவில் வந்து ஒரு திருமண பதிவு செய்கிற ஒரே யூடியூப் சேனல் நம்ம சேனல் தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நேருக்கு நேர் வந்து டெய்லியும் தினமும் காலையில் வந்து உங்களுக்கு வந்து லைவில் வந்து ஜாதகம் பதிவு செய்கிறேன். அது சமயம் அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவங்களும் சரி, அனைத்து மதத்தை சார்ந்தவங்களும் சரி, நீங்கள் வந்து ஜாதகம் பதிவு செய்யணுன்னா ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா கண்டிப்பாக வைக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களோடது ஐடி கார்டு வைக்கணும். அதாவது ஓட்டர் ஐடி கார்டு, இல்லைன்னா பேன் கார்டு, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ். அதுவும் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த 3ல் நீங்கள் இது இல்லாமல் எதுவும் இல்லாமல் இருக்க முடியாது, கண்டிப்பாக வைக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஜாதி சான்றிதழ். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக ப்ராப்பராக வாங்கிட்டு தான் ஒவ்வொரு ஜாதகம் பதிவு செய்கிறேங்க. அனைத்தும் உங்களுடைய நன்மைக்கே. ஏன்னா தேவையில்லாத மற்ற வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேக்கான திருமணங்கள்லாம் வந்து இங்கே பதிவு செஞ்சிடக்கூடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக தான் இதை நான் ஹேண்டில் பண்ணுறேங்க. அப்புறம் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டாக தான் வைக்கப்படுங்க. இங்கே இருக்கிற ஜாதகங்கள், நான் போட்டிருக்கிற ஜாதகத்தில் நீங்கள் உங்களுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக 9524065589க்கு திருப்பூர் தேவிமணி என்ன நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும். நீங்கள் கேட்குற ஜாதகத்துக்கு நான் பார்ப்பேன். அவங்க கேட்குற மாதிரி உங்களோட ஜாதகங்கள் வந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாங்க நான் கான்ஃபரன்ஸ் காலில் போட்டு பேசுவேன். அது பொண்ணை பெற்றவங்க இருந்தாலும் சரி, பையனோட ஜாதகத்தை நீங்கள் கேட்டிருந்தாலும் சரி, இப்படி இப்படி கேட்குறாங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கான்ஃபரன்ஸ் காலில் போடுவேன். அவங்க பார்த்து ஓகே அப்படின்னு சொல்லி நான் வந்து நம்பர் வந்து நான் தரமாட்டேன், அவங்களே தந்துடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் எங்கிட்ட கேட்கும் போதே அந்த வரனுக்கு வந்து அதுக்கு சூட் ஆகுமா இல்லையா, அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன சொன்னாங்க எல்லாமே உங்ககிட்ட நான் சொல்லிடுவேன்.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக எங்கிட்ட வந்து நீங்கள் வந்து உங்களோட என்ன மாதிரி எதிர்பார்ப்பு, அதே சமுதாயத்தை சார்ந்ததாக வேணுமா, இல்லை மற்ற பிரிவுகளும் சம்மதமாக, எல்லாமே எனக்கு டீட்டெயில்ஸாக எழுதிருங்க. குலதெய்வம் முக்கியமாக எழுதிருங்க. அப்படி ஒவ்வொன்றா நம்ம இது பண்ணுறோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நாடார் சமுதாய சொந்தங்கள்கிட்ட மட்டும் 501 ரூபா பதிவு கட்டணம் வாங்கிக்கிறேன். முதல் மணமாக இருந்தால் 501, மறுமணமாக இருந்தால் 1001ங்க. வேறு எந்த விதமான பதிவு கட்டணம் வாங்கிக்கிறது கிடையாது. திருமண அமைப்பாளர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கும் வந்து உதவி செய்ய நான் காத்திருக்கேன். உங்ககிட்ட பொருந்துகிற இங்கே இருக்கிற ஜாதகங்கள் நீங்கள் பொருந்தி இருந்தால், ஏன்னா இது வந்து பெருசு, உலகம் பெருசு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கே எதிர்பார்ப்புகள் பெருசு. அதனால் வந்து என்னென்னா நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற ஜாதகங்கள் இது எங்கே இப்போ நான் போட்டிருக்கிற ஜாதகத்துக்கு மேட்சிங் ஆனால் கண்டிப்பாக நீங்களும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் திருமண அமைப்பாளர் தான் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எங்கிட்ட சொல்லி தான் நீங்கள் வந்து ஜாதகம் ஃபோட்டோ எல்லாம் நீங்கள் அனுப்பணும். ரெண்டாவது வந்து நீங்கள் அப்படி திருமண அமைப்பாளராக இருந்தால் உங்களோட ஐடி ப்ரூஃப் எனக்கு கண்டிப்பாக வேணும்னா ஐடி ப்ரூஃப் இருந்து நீங்கள் அனுப்புங்க. உங்களோட ஜாதகங்களுக்கு நான் நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யார் வரேன்னு சொல்கிறீங்களோ அவங்களோட நீங்கள் கான்ஃபரன்ஸ் காலில் எனக்கு நீங்கள் வந்து சொல்லணும். நான் அவங்களோட பேசுவேன். ஏன்னா கான்ஃபரன்ஸ் காலில் இருக்கும்போது நீங்கள் தான் எனக்கு போட்டு கொடுக்குறீங்க. அந்த பேரண்ட்டோட நம்பர் வந்து எனக்கு தெரியாது, சரிங்களா? நான் அப்படி தெரிஞ்சாலும் நான் அப்படி ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. ஏன்னா நான் வந்து உங்களோட இதில் வந்து ஷேரிங்கோ இல்லை நான் வந்து இதோ எல்லாம் கிடையாது, சரிங்களா? அதனால் எனக்கு இது இல்லை. ஆனால் இருந்தாலும் உங்களோட நம்பிக்கைக்காக, ஏன்னா நம்பணும் இல்லையா நீங்கள், எதாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அப்படி தான் இருக்கும் உலகம். அதனால் நீங்கள் உங்களை நான் நம்புறதுக்கு வந்து உங்கள்கிட்ட நான் ஐடி ப்ரூஃப் வாங்கிக்கிறேன், சரிங்களா? அப்போ கான்ஃபரன்ஸ் காலில் இந்த மேட்சிங்கானது இந்த பொண்ணோ பையனுக்கோ நான் கான்ஃபரன்ஸ் காலில் போடுறேன், நீங்கள் போடுறாங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசி அவங்க கல்யாணம் உறுதி செஞ்சால் நீங்களே போங்க. நீங்கள் போய் அவங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிச்சு வைங்க. உங்களுக்கு உண்டான சேவை கட்டணம் அது உங்களோட இஷ்டம், நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்களோ அது எனக்கு தெரியாது. ஆனால் என்னென்னா ஒரு செயல் நீங்கள் செய்து முடிக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு உண்டான சேவை கட்டணம் வரும். தயவு செஞ்சு நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, எங்கிட்ட நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், சரிங்களா? அப்போ இங்கே தரமான திருமண அமைப்பாளர்கள் வர வர, இங்கே தரமாக நம்மளுக்கு குவாலிட்டியான ஜாதகங்கள் வர வர, இங்கே விரைவாக இந்த சேனல் மூலிமா நம்மளுக்கு சீக்கிரம் கல்யாணம் உறுதி செய்யப்படும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நான் வாரம் வாரம் ஒன் டைம் வந்து உங்களுக்கு சுயம்வரம் வைக்கிறேங்க. அதாவது நேரடி சந்திப்பு. வாங்க, வர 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 நீங்கள் அனைத்து சமுதாயங்கள் வந்து இப்போ வந்து கம்மியாக இருக்குது பதிவுகள். ஏன்னா இப்போ வந்து என்னென்னா நாடார் சமுதாய பதிவுகள் என்கிட்ட நிறைய இருக்குங்க. ஏன்னா நான் இதை 1.5 வருஷமாக நான் வாட்ஸ்அப் குரூப் மூலிமா பண்ணிகிட்ருக்கிறனால எங்கிட்ட நாடார் சமுதாய ஜாதகங்கள் இருக்குது. மற்ற சமுதாய வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நீங்கள் என்னை பற்றி கேள்விப்பட்டு என் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் வந்து ஒவ்வொன்றா நீங்கள் வந்து ஜாதகம் பதிவு செஞ்சிட்ருக்கீங்க. அதனால் நீங்கள் வந்து என்னென்னா பதிவு செய்ய செய்ய உங்களோட சமுதாயத்தை சார்ந்த ஜாதகங்கள் எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி இங்கே எப்படி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாடார் சமுதாய ஜாதகங்கள் நிறையா இருக்கிற மாதிரி உங்களோட ஜாதகங்கள் அனைத்து சமுதாய ஜாதகங்களும் வர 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 நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் வந்து சுயம்வரம் வந்து அங்கே நீங்கள் நான் சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேங்க. நீங்கள் அப்போ சந்திச்சுக்கலாம், சரிங்களா? அப்போவும் உங்களோட சமுதாயத்தில் நல்லா சீக்கிரம் கல்யாணம் ஆகும். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவை மனப்பான்மையோட மட்டும்தான் செய்கிறேங்க. மற்ற சமுதாயத்துக்கு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக தான் பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீன்னு சொன்னங்காட்டி தேவையில்லாத ஆட்கள்லாம் வந்து எங்கிட்ட வந்து அனுப்பிட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. அதனாலங்க இப்போ உங்களுக்காக 101 ரூபா மட்டும் நான் வாங்கிக்கிறேன். நீங்கள் பண்ணுங்கள், பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான முயற்சி ஒன்று செய்கிறேன். உங்களுக்கு திருமணம் அமைச்சு கொடுத்தோன்னே இந்த அன்பு சகோதரிக்கு இது பண்ணுங்கள், சரிங்களா? அப்படியே சொன்னாலும் இப்போ எங்கிட்ட சொல்லாமையே நிறைய உறுதியாயிருக்கு. அவங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு உறுதியானதில் உங்களை விட எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக நான் நிறைய ஜாதகங்கள் போட்டிருக்கேன். நீங்கள் எங்கிட்ட வந்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவையும் நான் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு திருமணம் உறுதியாயிருச்சு அப்படின்ட்டு நான் இது பண்ணுவேன். அதனால் நீங்கள் வந்து எங்கிட்ட சொல்லுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனை நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அனைத்து சமுதாய சொந்தங்களுக்கும் இது பகிருங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்க. என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பும் இதில் நான் இருக்குது. நீங்கள் அதில் லிங்க்கில் நீங்கள் வரதா இருந்தாலும் என்னை நீங்கள் 9524065589க்கு நீங்கள் நான் கேட்குற ப்ரூஃபோடு வாங்க. உங்களை இங்கே நான் பதிவு செஞ்ச உடனே உங்களை வாட்ஸ்அப் குரூப்பில் நான் அதில் ஆட் பண்ணுறேங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பும் ரொம்ப பாதுகாப்பாக கண்ணியமாக தான் அங்கே நீங்கள் ப்ரூஃப் கொடுக்குறவங்கள மட்டும்தான் ஜாயின் பண்ணுவேன். திருமண அமைப்பாளர்களுக்கும் எங்கிட்ட குரூப் இருக்குது. நீங்களும் வந்து அந்த குரூப்பில் வந்து நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கண்ணியமாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் உங்களுக்கு சேவை செய்ய நான் காத்திருக்கேன்.
என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589, திருப்பூர் தேவிமணிங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு உறுதியான பத்திரிக்கையை நான் படிக்கிறேன், பாருங்கள். இது மாதிரி உங்களோட திருமண பத்திரிகைகளும் சீக்கிரம் விரைவில் எனக்கு அனுப்புங்க. உங்களுக்கு எல்லா வல்ல ஆசீர்வாதமும் இறை அருளோடு கிடைக்கட்டும். சீக்கிரம் உங்களுக்கு மனம் போல் மாங்கல்யம் உங்கள் குழந்தைகளுக்கு அமையட்டும். நீங்கள் நினச்ச மாதிரி நல்லபடியாக அமையட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறேன். இது எப்படி பேக் கேமரா போகிறது தெரியலையே. சரிங்க, இப்படியே காட்டுறேன். பேக் கேமரா போக மாட்டேங்குது. சரிங்க, இப்படியே படிக்கிறேன். இந்த கல்யாணம் உறுதியாயிருச்சு. இது பார்த்திங்கன்னா அபிநயா, இது பதிவு பண்ணவங்க தான். இப்போ பாருங்க, அபிநயா, இது கல்யாணம் உறுதியாயிருச்சு. இவங்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள் தெரிவிப்போம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா யோக ஹரிகரன், இதுவும் திருமணம் உறுதியாயிருச்சு. இவங்களுக்கும் வாழ்த்துக்கள் நம்ம சொல்லுவோம். ஏன்னா எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆசீர்வாதங்கள் நாங்கள் சொல்லுவோம். இதெல்லாம் இந்த வாரம் கண்ணனுங்க. இந்த தம்பதிகளுக்கும் நல்லபடியாக மனம்போல் மாங்கல்யம் அமையட்டும். இந்த திருமண பதிவின் மூலம் நம்மளும் வந்து இந்த குழந்தைகளை ஆசீர்வதிப்போம். ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் வந்து இவங்க தான். இவங்களும் நம்ம என்ன சொல்கிறது, நம்மளுடைய பாரம்பரியத்தை கட்டி காக்கிறதுக்கு நல்லபடியாக வரட்டும். இவங்களும் ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்ய தன தானியத்தோடு தீர்க்க ஆயுசோடு நல்லா இருக்கட்டும். அனைவரும் வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கங்க. அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளான சின்ன உதவி செய்யுங்க. கண்டிப்பாக வந்து என்னென்னா இங்கே போகும்போது எதையுமே நம்ம எடுத்துகிட்டு போகிறதில்ல. சின்ன சின்ன ஒரு நல்ல செயல் இந்த சமுதாயத்துக்காக செய்வோங்க. வாழ்க வளமுடன். யாரோ போட்டு வச்ச ரோட்டில் தான் நம்ம இன்றைக்கி நடந்துகிட்ருக்குறோம். நம்ம தாத்தா பாட்டி வச்ச மரத்தில் தான் நம்ம பழம் சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால் நம்மளும் வருங்கால சந்ததிக்கு நம்ம ஏதோ ஒன்று விட்டு செல்வோம். வாழ்க வளமுடன்.